டேய், என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? அகோரியா சுத்துன இடத்தையே சுத்துனானா? எனக்கே கதை சொல்றியா? டேய், உங்ககிட்ட நான் என்னடா சொன்னேன்? இங்க இருக்காத, உன் உயிருக்கு ஆபத்துன்னு நான் சொன்னா இல்லையா? ஆனா நீ தண்ணி அடிச்சிட்டு மட்டையாயி ஏன் காதலிய பூ சுத்துறியா?
ஐயா, சாமி சத்தியமா சொல்றேன், நான் சொன்னபடிதான் எல்லாமே நடந்துச்சு.
டேய், போதும் நிறுத்துறா. விதிய மதியால வெல்லலான்னு சொல்லுவாங்க, ஆனா உன் விதி சாவணும்னு இருக்கு. டேய், அதில் இருந்து நீ தப்பிக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை இந்த ஸ்டேட்லயே இருக்காதன்னு நான் அப்பவே சொன்னேன். ஆனா நீ அத ஒரு பொருட்டா மதிக்காம கதையாடா சொல்ற கதை.
ஐயா, என்ன நம்புங்க ஐயா, நிஜமா நான் நடந்ததை தான் சொல்றேன்.
டேய், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காத. நான் ஏன் இவ்வளவு பதட்டப்படுறேன்னு உனக்கு புரியுதாடா? டேய் டேய் டேய், உன் கூட்டாளி பாலுவ நேத்தே கொன்னுட்டாங்கடா.
ஐயா, என்ன சொல்றீங்க?
ஆமாண்டா, சேகர சிங்கம் அடிச்சு கொன்னுடுச்சுன்னா இவனை முதல்ல கடிச்சு கொன்னுடுச்சுன்னு வீடியோ காட்டுறாங்கடா. துர்காக்கு பிண்டம் கொடுக்க போய் குளத்துல முங்கி எழுந்தா அந்த குளத்துல அவன் துண்டு துண்டா மதக்கிறான்டா. அவன் கதி உனக்கும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் தலப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆனா நீ என்னடானா முட்டாள் முட்டாள்.
ஐயா, சாமி மேல சத்தியம் பண்ணிட்டேன், ஆனா நீங்க இப்போ நம்ப மாட்டீங்களே. நான் ஒரே இடத்துல தான் சுத்திக்கிட்டே இருந்தேன்.
சரி, இப்ப நீ எங்க இருக்க?
ஐயா, வீட்டுல தான் இருக்கேன் ஐயா.
டேய், நீ அங்க இருக்கன்னு யாருக்காவது தெரியுமாடா?
தெரியாதுங்க ஐயா, நான் ஊரை விட்டு தான் போயிட்டேன்னு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. கதவே சாத்தி தான் வச்சிருக்கேன்.
இப்ப நான் சொல்றத நல்லா கவனமா கேளு.
சொல்லுங்க ஐயா.
இன்னைக்கு எனக்கு ஒரு போன் வந்துச்சு. சரியா 6 மணிக்கு நீயாவே அந்த போலீஸ்காரிகிட்ட மாட்டிப்பன்னு எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அடுத்த 1 மணி நேரத்துல உன்னை காவு வாங்கிடுவாங்களா. நீ இந்த ஊர்லயே இருக்க மாட்டேன்னு நான் நம்புனேன்டா. எதுக்கும் போன் பண்ணி பார்க்கலான்னு தான் உனக்கு நான் கால் பண்ணேன். ஆனா முட்டாள், நீ இங்கதான் இருக்க. இத பாருடா, நீ மாட்டினா உன் உயிருக்கும் ஆபத்து. உயிர் பயத்துல எங்களை காட்டி கொடுத்தன்னா என் மொத்த குடும்பத்துக்கே ஆபத்து.
ஏய், நான் என்ன சொல்றேன்னு புரியுதா?
ஐயா, என் உசுரே போனாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஆனா என்ன கொன்னுடுவாங்களே ஐயா.
இப்ப கேளு முட்டாள். சரி, நீ இருக்கிற இடம் யாருக்குன்னு தெரியாதுன்னு சொல்ற. ஆனா எனக்கு ஃபோன் பண்ணவளோ நீயா நந்தினிய தேடி போய் மாட்டிப்பன்னு சொன்னா. அதனால எக்காரணத்தை கொண்டு நீ இருக்கிற அந்த இடத்தை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி மாட்டிக்கிட்ட அப்புறம் உன் உசுருக்கு நான் உத்தரவாதம் கிடையாது. புரிஞ்சுதா?
சரிங்க ஐயா, நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கேன்.
சரி. ஏய், ஏதாவது ஆபத்துன்னா உடனே எனக்கு கால் பண்ணு, சரியா?
சரிங்க ஐயா.